ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. கடலை நம்பிதானே எங்க பொழப்பு நடக்குது, வாழ்வும் சாவும் அதுக்குள்ளதான் அடங்கி கிடக்குது. யாருக்குமே அடிமைப்பட்டு வாழ்ந்திட மாட்டோம், சொந்த பந்த ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து பழகிட்டோம், நாங்க வாழ்ந்து பழகிட்டோம். ஹே ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. கடப்புறத்துல மண்ணை தோண்டி எடுக்கிறதால கடலரிப்பால் கிராமம் எல்லாம் செதஞ்சு போகுதே. அமுங்கி இருக்கும் கதிர் வீச்ச உசுப்பி விட்டதால புற்றுநோய்க்கு இரையாகி உயிர்கள் போகுதே, எங்க உயிர்கள் போகுதே. ஹே ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. விடாலம் தொட்டு கொல்லங்கோடு கிராமம் வரைக்கும் I R E L மணல் எடுக்கும் திட்டம் வருதுங்கோ. அணுக்கழிவு சுரங்கத்தையும் அமைக்க போறாங்கோ. மக்கள் எல்லாம் அகதியாக அலைந்து திரியுங்கோ, அலைந்து திரியுங்கோ. ஹே ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. ஏற்கனவே இருக்கின்ற ஒரு மணலாலையால் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் போயிடுச்சே. இன்னும் ரெண்டு மணலாலைகள் கூட வந்து புட்டா குமரி மாவட்டம் என்னாகும் நினைத்து பாருங்கோ, நினைத்து பாருங்கோ. ஹே ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. மத்திய அரசு நாசகர இந்த திட்டத்தை அனுமதிக்க கூடாது மாநில அரசு. நிலமும் உயிரும் பறி போகும் நிலைமை வந்து புட்டா எதிர்த்து நின்று போராடி வென்று காட்டுவோம், நாங்க வென்று காட்டுவோம். ஹே ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா. ஹா ஹா ஏல ஏலோ ம் ம் ஏலையா ம் ம் எல்லம்மா ஏலோ ம் ம் ஏலம்மா ஏலம்மா.